அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அபுதாபி, துபை, ஷார்ஜா மற்றும் ஏனைய ஐக்கிய அரபு அமீரக பள்ளிவாசல்களில் வெள்ளிக்கிழமை ஓதப்படும் ஜும்ஆ உரை வெளியீடு ஐக்கிய அரபு அமீரக அரசின் இஸ்லாமிய விவகாரத்துறை. தேதி வெள்ளிக்கிழமை, ரமலான் பிறை பனிரெண்டு ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து, இருபத்தி இரண்டு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: புனித ரமலான் சங்கை நிறைந்த திருக்குர்ஆனின் மாதமாகும். தலைப்பு: புனித ரமலான் சங்கை நிறைந்த திருக்குர்ஆனின் மாதமாகும். எல்லா புகழும் அல்லாஹுக்கே. அவன்தான் மிக உயர்ந்தவனாகவும் மகத்துவம் மிக்கவனாகவும் இருக்கிறான். சங்கை நிறைந்த திருக்குர்ஆனை அவன்தான் நமக்கு அருளியுள்ளான். அது உயிரோட்டம் உள்ளதாகும். இறை நம்பிக்கையாளர்களின் ஆத்மாக்களை உயிர்ப்பிக்கிறது. இந்த வேதம் ஒளிமயம் மிக்கதாகும். இதன் மூலம் ஞானிகளின் உள்ளங்கள் தெளிவடைந்து வெளிச்சம் பெறுகின்றன. மேலும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வையன்றி வேறு யாரும் இல்லை. ஆட்சி அதிகாரங்கள் அவன் வசமே உள்ளன. அவனுக்கு யாதொரு இணையுமில்லை என்று நான் சாட்சி கூறுகிறேன். எங்கள் திருநபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் அடியாராகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி கூறுகிறேன். யா அல்லாஹ், எங்கள் தலைவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனிதமிக்க குடும்பத்தினர் மீதும் தியாகம் நிறைந்த தோழர்கள் அனைவர் மீதும் உலக முடிவு நாள் வரை அழகிய முறையில் அந்த தோழர்களை பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்கள் மீதும் இறைவா நீ சலவாத்தும் சலாமும் பொழிந்திடுவாயாக. கவனமாக கேளுங்கள். இறைவனுக்கு அஞ்சி நடப்பதை எனக்கும் உங்களுக்கும் உபதேசிக்கிறேன். மேலும் அவனுடைய வேதத்தை தொடர்ந்து ஓதி வர வேண்டும். அவ்வாறு ஓதி வருவது வணக்கசாலிகளுக்கு துணையாக இருக்கிறது. அவனுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களுக்கு உறுதுணையாக அமைகிறது. இந்த வேதத்தை தொடர்ந்து ஓதி வருபவர் வாழ்வில் உயர்வடைந்து கொண்டே இருக்கிறார். இதில் கூறப்பட்டுள்ளபடி நடந்து கொள்பவர் இரையச்சம் கொண்டவர்களின் பட்டியலில் சேர்ந்து கொள்கிறார். பரிசுத்த நாயனாகிய அல்லாஹு கூறுகிறான், ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இதுதான் வேத நூலாகும், இதில் சந்தேகமே இல்லை. இரையச்சம் உடையவர்களுக்கு இது நேரான வழியை காட்டுகிறது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். முஃமின்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு கூறுகிறான், وَكَذَلِكَ أَوْحَيْنَا إِلَيْكَ رُوحًا مِنْ أَمْرِنَا مَا كُنْتَ تَدْرِي مَا الْكِتَابُ مَا الْكِتَابُ وَلَا الْإِيمَانُ وَلَكِنْ جَعَلْنَاهُ نُورًا نَهْدِي نُورًا نَهْدِي بِهِ مَن نَّشَاءُ مِنْ عِبَادِنَا وَإِنَّكَ لَتَهْدِي إِلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ. நபியே, இவ்வாறு உமக்கு நம் கட்டளையை வஹியின் மூலம் அறிவிக்கிறோம். இதற்கு முன்னர் நீ நீர் வேதம் இன்னதென்றும் நம்பிக்கை இன்னதென்றும் அறிந்திராதவாறாக இருக்கவில்லை.
வேதம் இன்னதென்றும் நம்பிக்கை இன்னதென்றும் அறிந்தவராக நீர் இருக்கவில்லை. ஆயினும் இந்த வேதத்தை உமக்கு நாம் வஹியின் மூலம் அறிவித்து அதை ஒளியாகவும் ஆக்கி நம் அடியார்களின் நாம் விரும்பியவர்களுக்கு அதை கொண்டு நேரான வழியை காண்பிக்கிறோம். நபியே, நிச்சயமாக நீர் அதன் மூலம் மக்களுக்கு நேரான வழியை காண்பிக்கிறீர் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். அதுதான் சங்கை நிறைந்த திருக்குர்ஆன் ஆகும். அல்லாஹுடைய உறுதிமிக்க ஒரு கயிறாகும். அவனுடைய நேரான வழியாகவும் இந்த வேதம் இருக்கிறது. அறிவு ஞானம் நிறைந்த உபதேசங்கள் நிறைந்ததாகும். அறிவு ஞானிகள் இதில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களை மீண்டும் மீண்டும் ஆய்வு செய்கிறார்கள். தங்கள் அறிவு பசிக்கு மீண்டும் மீண்டும் திருக்குர்ஆனையே உலமாக்கள் அணுகுகிறார்கள். ஏனெனில் இந்த குர்ஆன் மிக ஆழமான கருத்துக்களையும் மிக அழகான கருத்துக்களையும் அதன் தத்துவங்களையும் மிக உச்ச நிலையில் கூறியிருக்கிறது. மிகவும் தெளிவாகவும் அனைவருக்கும் புரியும்படி எளிமையாகவும் இதன் கருத்துக்கள் இருக்கின்றன. இவற்றில் பொதிந்திருக்கும் உட்பொருள் கருத்தாள மிக்கதாகவும் எல்லா காலத்திற்கும் தேவையானதாகவும் இருக்கிறது. மலக்குமார்களிலேயே ஆகச் சிறந்த மலக்கு ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழியே இறுதி நபியின் உள்ளத்தில் இந்த வேதம் இறங்கியுள்ளது. மலக்குமார்களிலேயே ஆகச் சிறந்த மலக்கு ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வழியே இறுதி நபியின் உள்ளத்தில் இந்த வேதம் இறங்கியுள்ளது. இதனை பற்றி எல்லாம் வல்ல அல்லாஹு கூறுகிறான், நஸல பிஹி ரூஹுல் அமீன் அலா கல்பிக லிதகூன மினல் முன்திரீன் பிலிசானின் பிலிசானின் அரபிய்யிம் முபீன். இறை கட்டளை பிரகாரம் ரூஹுல் அமீன் நம்பிக்கைக்குரிய உயிர் எனும் ஜிப்ரயீல் இதை உமது உள்ளத்தில் இறக்கி வைத்தார். மனிதர்களுக்கு நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக தெளிவான அரபி மொழியில் இது இறக்கப்பட்டுள்ளது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யார் இந்த திருக்குர்ஆனை வளமையாக ஓதி வருகிறாரோ அவருடைய உள்ளம் எதனையும் உடனுக்குடன் புரிந்து கொள்ளும் வகையில் மிருதுவாக ஆகிவிடும். இதில் உள்ள கருத்துக்களை மீண்டும் மீண்டும் சிந்தித்து பார்ப்பவர்களுக்கு புத்தி கூர்மையும் தொலைநோக்கு பார்வையும் கிடைக்கிறது. இதில் கூறப்பட்டுள்ள அறிவுரைகளை எடுத்து நடப்பவரின் இறை நம்பிக்கை மேலும் வலுவடைகிறது. ஏனெனில் அல்லாஹு தஆலாவின் பின்வரும் வசனத்தை நீங்கள் கேள்விப்படவில்லையா? இன்னமல் முஃமினூன அல்லதீன இதா துக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும் வஇதா துலியத் அலைஹிம் ஆயாத்துஹு ஸாதத்துஹு ஈமானன் வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன்.
உண்மையான நம்பிக்கையாளர்கள் யாரென்றால் அல்லாஹுவை அவர்கள் முன் நினைவு கூறப்பட்டால் அவர்களுடைய உள்ளங்கள் பயந்து நடுங்கிவிடும். அல்லாஹுவுடைய வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் அவர்களுடைய நம்பிக்கை மென்மேலும் அதிகரிக்கும். அவர்கள் தங்கள் இறைவனையே முற்றிலும் நம்பியிருப்பார்கள் என்று இறைவன் தமது அடியார்களை பற்றி கூறுகிறான். அல்லாஹுடைய வேதத்தை மிக அதிகமாக நேசிப்பவர்களே, அதன் வசனங்களை உங்கள் இரவு பொழுதிலும் பகல் பொழுதிலும் தொடர்ந்து ஓதி வருவதை வழமையாக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஊரில் இருந்தாலும் பயணத்தில் இருந்தாலும் திருக்குர்ஆனின் தொடர்பிலேயே இருங்கள். ஏனெனில் கண்டிப்பாக இது திருக்குர்ஆனுடைய மாதமாகும். அல்லாஹு தஆலா கூறுகிறான், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆனு ஹுதல் லின்னாசி வபய்யினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். ரமலான் மாதம் எத்தகைய மகத்துவமுடையது என்றால் அதில்தான் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும் திருக்குர்ஆன் எனும் வேதம் இறக்கப்பட்டது. அது நன்மையை தீமையை பிரித்தறிவித்து அது நன்மை தீமையை பிரித்தறிவித்து நேரான வழியை தெளிவாக்கக்கூடிய வசனங்களை உடையதாகவும் இருக்கிறது என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். இந்த ரமலான் மாதத்தில் இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலக்கு ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்தித்து வருவார்கள். இது குறித்து பின்வருமாறு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள். ஃபீ குல்லி லைலத்தின் மின் ரமலான ஃபயுதாரிசுஹு ஃபீ குல்லி லைலத்தின் மின் ரமலான ஃபயுதாரிசுஹு குர்ஆன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிலேயே அதிகமாக கொடை வழங்குபவர்களாக இருந்தார்கள். ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலானில் தம்மை சந்திக்கின்ற வேளையில் அவர்கள் இன்னும் அதிகமாக வாரி வழங்குபவர்களாக மாறிவிடுகிறார்கள். ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரமலானின் ஒவ்வொரு இரவிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது அதுவரை அருளப்பட்ட குர்ஆனை ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நினைவுபடுத்துவார்கள். அப்போது அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து வீசும் மழை காற்றை விட அதிகமாக செல்வங்களை வாரி வழங்குபவர்களாக இருந்தார்கள் என்று சஹாபி அறிவிக்கிறார்கள். இவ்வாறு திருக்குர்ஆனுடைய தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளும் போது இனம் புரியாத ஓர் இன்பம் ஏற்படுகிறது. மனதிற்கு மிகவும் இதமாக இருக்கிறது. நமது ஆத்மாவிற்கு புதிய தெம்பு கிடைக்கிறது. திருக்குர்ஆன் ஓதுவதை காது குளிர கேட்கும் போது அல் வலீத் இப்னு முகைரா என்பவர் இவ்வாறு கூறுவார்கள்: திருக்குர்ஆன் ஓதுவதை கேட்கும் போது ஓர் இனம் ஓர் இன்பம் கிடைக்கிறது. திருக்குர்ஆன் ஓதுவதை கேட்கும் போது ஓர் இன்பம் கிடைக்கிறது. தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்கிற ஈர்ப்பு ஏற்படுகிறது என்று கூறுவார்கள்.
அதாவது இனம் புரியாத ஓர் ஆசையும் உற்சாகமும் இருந்து கொண்டே இருக்கிறது. எனவே திருக்குர்ஆனோடு தனது தொடர்பை அதிகமாக்கிக் கொண்டவர் போற்றுதலுக்குரியவராவார். இதன் மூலம் அவர் அளவற்ற அருளாளனாகிய தமது இறைவனோடு நெருங்கிக் கொண்டே இருக்கிறார். சஹாபி ஹப்பாப் இப்னுல் அரத்தி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், உன்னால் முடிந்தவரை அல்லாஹுவுடன் நீ நெருங்கிக் கொண்டே இரு. உன்னால் முடிந்தவரை அல்லாஹுவுடன் நீ நெருங்கிக் கொண்டே இரு. அவனுக்கு மிகவும் விருப்பமான அவனுடைய இந்த வேதத்தை விட வேறு எதன் மூலமும் உடனுக்குடன் உன்னால் அவனிடம் நெருங்கிவிட முடியாது என்று கூறுகிறார்கள். ரமலான் மாதத்தில் உங்களுடைய நேரங்களில் திருக்குர்ஆனிற்கென அதிகமான நேரங்களை ஒதுக்குங்கள். மிக அதிகமான பங்களிப்பையும் ஈடுபாட்டையும் காட்டுங்கள். உங்கள் பொழுதுகளை நன்கு திட்டமிடுங்கள். எனவே திருக்குர்ஆனை ஓதுவதற்கென நேரங்களை வகுத்துக் கொள்ளுங்கள். அதன் பின்னர் திருக்குர்ஆன் வசனங்களை மிக அழகான முறையில் ஓதுவதை காது குளிர கேளுங்கள். ரமலான் மாதம் வந்துவிட்டால் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் திருக்குர்ஆனிற்கென மிக அதிகமான நேரங்களை ஒதுக்கிக் கொள்வார்கள். முழு கவனத்தோடு கண்ணும் கருத்துமாக திருக்குர்ஆனை ஓதி வருவார்கள். ஒவ்வொரு வசனங்களின் உட்பொருளை நன்கு சிந்தித்து பார்ப்பார்கள். ரமலான் மாதம் வந்துவிட்டால் இப்னு ஷிஹாப் ஜுகுரியு என்கிற இமாம் கண்டிப்பாக இந்த ரமலான் மாதம் திருக்குர்ஆனை ஓதுவதற்காகத்தான் இருக்கிறது, கண்டிப்பாக இந்த ரமலான் மாதம் திருக்குர்ஆனை ஓதுவதற்காகத்தான் இருக்கிறது என்று மற்றவர்களுக்கு அறிவுரை கூறுவார்கள். தங்களுடைய பகல் பொழுதில் திருக்குர்ஆனோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கான கொள்வதற்கென சில அடியார்கள் அல்லாஹுவிற்கு இருக்கிறார்கள். தங்களுடைய பகல் பொழுதில் திருக்குர்ஆனோடு தொடர்பு ஏற்படுத்திக் கொள்வதற்கென சில அடியார்கள் அல்லாஹுவிற்கு இருக்கிறார்கள். இந்த அடியார்கள் தங்கள் பெருவாரியான பகல் பொழுதை குர்ஆன் ஓதுவதிலேயே கழிக்கிறார்கள். இரவு வரும் வரை தங்கள் முழு கவனத்தையும் குர்ஆன் தொடர்பான வணக்கங்களிலேயே வைத்துக் கொள்கிறார்கள். இதற்கென தங்கள் பாதங்களை ஒரே இடத்தில் நிலைநிறுத்திக் கொள்கிறார்கள். அதன் பிறகு தொடர்ந்து திருக்குர்ஆனை ஓதி அல்லாஹுவை நோக்கியே தங்கள் முகங்களை வைத்துக் கொள்கிறார்கள். அவனை நோக்கியே தங்கள் உள்ளங்களையும் திருப்புகிறார்கள். அவனுடைய வேதத்தை ஓதுவதின் மூலமே அவனோடு அளவளாவிக் கொள்கிறார்கள். இதனால் அவர்களுக்கு கூலியும் கிடைக்கிறது. அல்லாஹ் வாக்குறுதி அளித்தவையும் கண்டிப்பாக அவர்களுக்கு கிடைக்கிறது. இத்தகையவர்களின் கௌரவமும் மரியாதையும் சமுதாயத்தில் உயர்ந்து கொண்டே இருக்கிறது. அவர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் பன்மடங்காக பெருகுகிறது. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், மன் கரா ஹர்ஃபம் மின் கிதாபில்லாஹி ஃபலஹு பிஹி ஹஸனா வல் ஹஸனத்து பி அஷரி அம்சாலிஹா லா அகூலு அலிஃப் லாம் மீம் ஹர்ஃப்.
வலாக்கின்ன வலாக்கின் அலிஃபுன் ஹர்ஃப் வலாமுன் ஹர்ஃப் வ மீமுன் ஹர்ஃப். இறைவனின் வேதத்தில் யார் ஒரே ஓர் எழுத்தை ஓதுகிறாரோ அவருக்கு அதற்குரிய நன்மை கிடைக்கும். இறைவனின் வேதத்தில் யார் ஒரே ஒரு எழுத்தை ஓதுகிறாரோ அவருக்கு அதற்குரிய நன்மை கிடைக்கும். அந்த நன்மை பத்து மடங்காக இருக்கும். எனவே அலிஃப் லாம் மீம் என்பதை நான் ஒரு எழுத்தாக கருத மாட்டேன். ஆனால் அலிஃப் லாம், அலிஃப் என்பது ஓர் எழுத்து, லாம் என்பது ஓர் எழுத்து, மீம் என்பது ஓர் எழுத்து என்று கூறுகிறேன் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இந்த இரண்டும் இத்தகைய அடியார்களுக்காக நாளை மறுமையில் தன்னிடம் பரிந்துரை செய்யும் வாய்ப்புகளை இறைவன் வழங்குகிறான். அதாவது நோன்பும் இறைவனிடம் பரிந்துரை செய்கிறது, திருக்குர்ஆனும் இறைவனிடம் பரிந்துரை செய்கிறது. இது குறித்து இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அஸ்ஸியாமு வல் குர்ஆனு யஷ்ஃபஆனி லில் அப்தி யௌமல் கியாமா யகூலு ஸியாமு ஐ ரப்பி மனஅத்துஹு الطعام والشهوات بالنهار ஃபஷஃபிஅனி ஃபீ ويقول القرآن منعته النوم بالليل فشفعني فيه قال فيشفعان. நோன்பும் குர்ஆனும் மறுமை நாளில் ஓர் அடியானுக்காக இறைவனிடம் மன்றாடி பரிந்துரை செய்யும். அப்போது நோன்பு சொல்லும், எனது இறைவனே, உணவு உண்பதையும் பகலில் உடலுறவு கொள்வதையும் இந்த அடியானை செய்ய விடாமல் நான் தடுத்து வைத்திருந்தேன். எனவே நீ அவருக்காக எனது பரிந்துரையை ஏற்றுக்கொள் என்று இறைவனிடம் பரிந்துரை செய்யும். அதன் பிறகு திருக்குர்ஆன் இரவில் தூங்குவதை விட்டும் இந்த அடியானை நான் தடுத்து வைத்திருந்தேன், எனவே நீ அவருக்காக எனது பரிந்துரையை ஏற்றுக்கொள் என்று இறைவனிடம் பரிந்துரை செய்யும். அவை இரண்டின் பரிந்துரைகள் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். யா அல்லாஹ், தொடர்ந்து உனது வேதத்தை ஓதுவதற்கும் அதில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களை நன்கு ஆய்வு செய்வதற்கும் எங்களுக்கு நீ உதவி புரிவாயாக. மேலும் அவற்றில் கூறப்பட்டுள்ள அறிவுரைகளை எடுத்து நடப்பவதற் நடப்பதற்கும் எங்களுக்கு நீ கிருபை செய்வாயாக. நல்ல விதமாக நோன்பு வைப்பதற்கும் தொடர்ந்து நின்று தொழுது வருவதற்கும் நீ எங்களுக்கு உதவி புரிவாயாக. அளவற்ற அருளாளனே, பெருந்தன்மையோடு இவற்றை எங்களிடமிருந்து நீ ஏற்றுக்கொள்வாயாக. அல்லாஹுடைய வேதத்தை தொடர்ந்து ஓதி வருபவர்களே, ரமலான் மாதத்தில் குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கும் பழக்கத்தை உருவாக்குங்கள். அது சமயம் அனைவருக்கும் பயனுள்ள வகையில் இருக்க வேண்டும் என்பதற்காக திருக்குர்ஆன் தொடர்பான சபைகளை உங்களுக்குள் உருவாக்கிக் கொள்ளுங்கள்.
அல்லாஹுடைய அடியார்களே, நீங்கள் உங்கள் குடும்பத்தாரோடும் உங்கள் பிள்ளைகளோடும் சேர்ந்து இருங்கள். அது சமயம் ஓதத் தெரியாதவர்களுக்கு திருக்குர்ஆனை கற்றுக் கொடுங்கள். திருக்குர்ஆன் தொடர்பான விளக்கங்களை தெரிந்து கொள்ளுங்கள். இதில் கூறப்பட்டுள்ள அறிவுரைகளை அனைவரும் கவனமாக உள்வாங்கிக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் இதன் மூலம் கிடைக்கும் படிப்பினைகளை முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லம. இந்த குர்ஆனை தானும் கற்றுக்கொண்டு பிறருக்கும் கற்றுக் கொடுக்கிறாரோ அவரே உங்களில் மிகச்சிறந்தவர் என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். திருக்குர்ஆனில் கூறப்பட்டுள்ள வரலாற்று சம்பவங்களை மீண்டும் நினைவுபடுத்தி பாருங்கள். அதில் கூறப்பட்டுள்ள குணாதிசயங்களையும் நற்பண்புகளையும் எடுத்து நடப்பதற்கு முன்வாருங்கள். இதில் உள்ள ஒவ்வொரு ஆழமான தத்துவங்களின் முக்கியத்துவத்தை உணருங்கள். ஏனெனில் இது உங்களுக்கு ஒளியாகவும் நல்லதொரு வழிகாட்டியாகவும் இறையருளை பெற்று தருவதாகவும் இருக்கிறது. மேலும் மறுமை நாளில் நமக்காக இந்த குர்ஆன் அல்லாஹுவிடம் பரிந்துரை செய்கிறது. இறை தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இன்னல் குர்ஆன யல்கா சாஹிபஹு யௌமல் கியாமத்தி ஹீன ஹீன யன்ஷக்கு அன்ஹு கப்ருஹு கர்ரஜுலி ஷாஹிப் فيقول له هل تعرفني فيقول ما أعرفك فيقول أنا صاحبك القرآن إلخ. தனது தோழரிடம் நாளை மறுமையில் அவருடைய மன்னரை பிளக்கும் சமயத்தில் விளறிய மனிதரை போன்று நிச்சயமாக திருக்குர்ஆன் வந்து சந்திக்கும். அந்த மனிதரை பார்த்து உமக்கு என்னை தெரிகிறதா என்று திருக்குர்ஆன் கேட்கும். அந்த மனிதரை பார்த்து உமக்கு என்னை தெரிகிறதா என்று திருக்குர்ஆன் கேட்கும். மன்னரையில் இருந்து எழுந்து வரும் மனிதர் உன்னை எனக்கு தெரியாது என்று கூறுவார். அதற்கு நான் தான் உனது தோழர் திருக்குர்ஆன், நீ நோன்பிருந்ததால் பகல் பொழுதில் உன்னை நான் தாகத்தோடு வைத்திருந்தேன், இரவில் உன்னை நான் தூங்க விடாமல் விழிப்பு நிலையிலேயே வைத்திருந்தேன். ஒவ்வொரு வணிகரும் லாபம் தரும் தமது வியாபாரத்தின் பின்னால் இருக்கிறார்கள். கண்டிப்பாக நீயும் இந்த நாளில் லாபம் தரும் ஒவ்வொரு வியாபாரத்தின் பின்னால் தான் இருக்கிறாய் என்று இந்த குர்ஆன் பதில் சொல்லும். அதன் பிறகு அவருடைய வலது கையில் அரசாட்சி கொடுக்கப்படும். நிரந்தர வாழ்வு இடது கையில் கொடுக்கப்படும். அவருடைய தலையில் கம்பீரமான கிரீடம் வைக்கப்படும். அவருடைய தாய் தந்தையருக்கு ஆடை அணிகலன்கள் அணிவிக்கப்படும். இவ்வுலகில் உள்ளவர்களால் இவ்விருவருக்கும் இத்தகைய அணிகலன்களை யாராலும் அணிவிக்க முடியாது. இவ்வுலகில் உள்ளவர்களால் இவ்விருவருக்கும் இத்தகைய அணிகலன்களை வேறு யாராலும் அணிவி அணிவி அணிவிக்க முடியாது. அது சமயம் இந்த தாய் தந்தையர் இருவரும் எதனால் எங்களுக்கு இவ்வாறு அணிவிக்கப்படுகிறது, எதனால் எங்களுக்கு இவ்வாறு ஆடை அணிகலன்கள் அணிவிக்கப்படுகிறது என்று கேட்பார்கள். உங்கள் இருவரின் வயிற்றில் பிறந்த குழந்தை திருக்குர்ஆனை மிக உறுதியாக ஏற்றுக்கொண்டதால் இவ்வாறு உங்களுக்கு அணிவிக்கப்படுகிறது. உங்கள் இருவரின் வயிற்றில் பிறந்த குழந்தை திருக்குர்ஆனை மிக உறுதியுடன் எடுத்துக்கொண்டதால் இவ்வாறு உங்களுக்கு ஆடை அணிகலன்கள் அணிவிக்கப்படுகின்றன என்று சொல்லப்படும். அதன் பிறகு திருக்குர்ஆனை ஓதி வந்த அவரிடம், நீ இப்போது திருக்குர்ஆனை ஓது, சொர்க்கத்தின் படிகளில் ஏறிக்கொண்டே இரு, சொர்க்கத்தில் உள்ள அறைகளில் ஏறிக்கொண்டே இரு என்று சொல்லப்படும். அவரும் ஓதிக்கொண்டிருக்கும் காலமெல்லாம் படியில் ஏறிக்கொண்டே இருப்பார். சாதாரணமாக ஓதினாலும் சரியே, அல்லது நன்கு நிறுத்தி முறைப்படி ஓதி வந்தாலும் சரியே என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். யா அல்லாஹ், உனக்கும் உனது தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீ யாரையெல்லாம் பின்பற்றி நடக்கச் சொன்னாயோ அவர்களுக்கும் நாங்கள் முழுமையாக வழிபடுவதற்கு எங்கள் அனைவருக்கும் நீ உதவி புரிவாயாக. அல்லாஹ் தனது திருமறையில் கூறுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல வ உலில் அம்ரி மின்கும். ஈமான் கொண்ட நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், இன்னும் அல்லாஹுவின் தூதருக்கும் உங்களில் நேர்மையாக அதிகாரம் வகிப்பவர்களுக்கும் கீழ்ப்படியுங்கள் என்று இறைவன் திருமறையில் கூறுகிறான். யா அல்லாஹ், எங்கள் தலைவரும் எங்கள் நபியுமாகிய முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், புனிதமிக்க அவர்களின் குடும்பத்தினர் மீதும், தியாகம் நிறைந்த அவர்களின் தோழர்கள் மீதும் ஸலவாத் என்னும் ஈடேற்றத்தையும் சலாம் என்னும் அமைதியையும் பரக்கத் என்னும் நற்பாக்கியங்களையும் தந்தருள்வாயாக. மேலும் நல்வழி காட்டும் ஹலீஃபாக்களாகிய அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி ரலியல்லாஹு அன்ஹும் ஆகியோர்களையும், சங்கை நிறைந்த அனைத்து தோழர்களையும், அவர்களை தொடர்ந்து வந்த தாபியீன்களையும், உலக முடிவு நாள் வரை இவர்களை அழகிய முறையில் பின்பற்றி நடக்கும் முஸ்லிம்களாகிய எங்கள் அனைவரையும் நீ பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், இந்த தேசத்தின் ஜனாதிபதி மாண்புமிகு ஷேக் முஹம்மது பின் ஜாயித் அவர்களுக்கு அனைத்து நல்ல முயற்சிகளுக்கும் நீ உதவி புரிவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மாண்புமிகு ஷேக் ஜாயித், மாண்புமிகு ஷேக் மக்தூம் மற்றும் மாண்புமிகு ஷேக் ஹலிஃபா பின் ஜாயித், மேலும் ஏனைய அமீரக ஆட்சியாளர்கள் உனது பொருத்தத்தை நோக்கி உன்னிடம் வந்து சேர்ந்த காலம் சென்ற ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் தந்தைமார்களுக்கும் தாய்மார்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக, நீ கிருபை செய்வாயாக. மேலும் எங்கள் இரத்த வழி உறவினர்களுக்கும் யாருக்கெல்லாம் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கும் நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹுவின் அடியார்களே, மகத்தான அல்லாஹுவை நினைவு கூறுங்கள், அவன் உங்களை நினைவு கூறுகிறான். அவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள், அவன் அதனை உங்களுக்கு மேலும் அதிகப்படுத்தி கொடுக்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள். சதக்கல்லாஹுல் அலீம். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலிஹின் நபியில் கரீம்.